ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் recipe தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன கேட்டிங்கன்னா, ஒரு பட்டாணி சாதம் தான். பட்டாணி சாதம் அதுக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். ரைஸ் வந்து பாஸ்மதி அரிசி வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன், வடிச்சிட்டு ஒரு பாதி வேக்காட்டில். இந்த பக்கம் நெய்யும் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் விட்டு காய வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து ஒன்று ஒன்றா வதக்கிக்க போகிறோம். இஞ்சி பூண்டு அப்புறம் பட்டை லவங்கம் இதெல்லாம் வந்து மிக்சியில் பொடிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்படியே பச்சையாக போடாதீங்க, பொடிச்சு வைக்கும்போது டேஸ்ட் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். அதை வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன் பொடிச்சிட்டு. அப்புறம் வந்து ஒரு பிரிஞ்சில் கொஞ்சம் சோம்பு, ஒரே ஒரு வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சதே இப்போ வந்து கிடைக்கிறது. அது வந்து ஒரு கைப்பிடி. அரிசி வந்து பாஸ்மதி அரிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இதை நல்லா வடித்து வச்சுருக்கேன். ஒரு பாதி பாயில், ஆஃப் பாயில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டாணி சாதத்துக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ நெய்யும் எண்ணெயும் ஒரு ஒரு ஸ்பூன் விட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, இந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். பாக்கியெல்லாம் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கூட, இஞ்சி பூண்டோட கூட போட்டு அரைச்சிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வாயில் சாப்பிடும்போது பசங்க எல்லாம் சாப்பிட மாட்டேங்கிற எடுத்து போட்டுடுறான்னு சொல்லிட்டு அதில் கூட அரைக்கும் போது அந்த மசாலாவும் சேர்ந்து போயிடும். பின்ன டேஸ்ட்டும் அது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் அரைச்சி பார்த்து பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ அதை நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு இப்போ அதையும் வந்து போட்டு இப்போ வந்து வதக்கின்னு இருக்கேன். இஞ்சி பூண்டும் வந்துட்டு ஆற்றுல இருக்கிற இஞ்சி பூண்டையும் நல்லா உரித்து நல்லா அதையும் போட்டு மிக்சியில் வந்து இது பண்ணி வச்சுட்டுருக்கேன் நான். இப்போ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக வந்து எடுத்துட்டுருக்கேன். மீடியம் சைஸுங்கிறதுனால நான் வந்து ஒரே வெங்காயம் வந்து எடுத்துட்டுருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா நம்ம வறுத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம் அதை. இப்போ அடுத்து பச்சை மிளகா வந்து நான் வந்து போட்டுருக்கேன். இந்த பதத்துக்கு நல்லா வதக்கிண்டா போதும். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக பெருங்காயம் வந்து நான் போட்டுக்கிறேன். அடுத்தது உப்பு. காரத்துக்கு வந்து இந்த பச்சை மிளகா மட்டும்தான், வேறு காரம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் ஒரு ரெண்டே ரெண்டு மிளகா வந்து போட்டுருக்கேன். இப்போ அந்த உப்பையும் போட்டு கொஞ்ச நேரம் இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம பட்டாணி எடுத்து வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து போட்டுட்டு இப்போ வதக்கிக்க போகிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நான் வந்து இந்த பட்டாணியை வந்து இதில் போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஏற்கனவே பாயில் பண்ண பட்டாணி தான் அப்படிங்கிறதுனால அப்படியே நான் இதில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி போடுறீங்கன்னா நல்லா தனியாக குக்கரில் வேக வச்சுட்டு இதில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இதுவும் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இதை போட்டுட்டு நல்லா ஒரு செகண்டுக்கு இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரிசி வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சாதம், அதை வந்து நம்ம இதில் வந்து போட்டுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸ்கூலு, அதாவது ஆஃபீஸு போகிறவா, ஒரு நேரம் நம்ம வெளியில் எங்கேயாவது போகணுன்னாலும் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து இப்போ இலக்கிக்க போகிறோம். நான் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுருக்கேன்.
இப்போ அது போட்டுட்டு அது அரிசி உடையாமல் இருக்கிறதுக்காக மேலாக நான் உள்ள அப்படியே வந்து கலரின்னு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இலக்கினா எல்லாமே சேர்ந்த மாதிரி ஆகிடும். இப்போ நான் எல்லாமே போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு இதை வந்து இலக்கின்னு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கலாம், ஒரு நேரம் ஆஃபீஸ்க்கு போகிறவாளுக்கும் கொடுக்கலாம். இதோட கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம், இல்லை சிப்ஸோ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ரைத்தா, இதெல்லாம் வந்து காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும் வச்சுக்கோங்களேன். இது மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கும். நான் வந்து இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் recipe வந்து இதுதான் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி நல்லா ஒன்று சேர்த்து கலந்துட்டு ஒரே செகண்ட் நீங்கள் வந்து அப்படியே இதிலே வந்து மூடி கூட வச்சிடலாம். இப்போ நல்லா உதிரி உதிரியாக வந்து சூப்பராக வந்து இருக்குது. நான் இதை அப்படியே நல்லா இது பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு கொத்தமல்லி வந்து நல்லா ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கு. அதை வந்து மேலாக போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பட்டாணி சாதம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. எல்லா சாதமும் நல்லா பரவுற மாதிரி நல்லா ஒன்று கலரி விட்டுக்கிறேன் நான். இதை அப்படியே நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், நல்லா பளபளன்னு நம்ம சூப்பராக எடுத்து இப்போ நம்ம மேலாக கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி வந்து மேலாக வந்து போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஸ்டேஜில் நெய் வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம் நீங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டே நெய்யும் எண்ணெயுமா சேர்ந்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்மளோட ரைஸ் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.